FIDE உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் இந்திய வீரர் Gukesh வெற்றி பெற்றது மீதான விமர்சனத்திற்கு FIDE அமைப்பின் தலைவர் ஆர்காடி வோர்கோவிச் பதிலடி கொடுத்துள்ளார். இந்த ஆண்டிற்கான FIDE உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடர் சிங்கப்பூரில் நடந்தது. இதில் முந்தைய FIDE சாம்பியனான சீனாவின் டிங் லைரனை வீழ்த்தி இந்திய வீரர் Gukesh சாம்பியன் பட்டம் வென்றார். இதன் மூலம் Gukesh மிக இள வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்ற வீரர் என்ற சாதனையை படைத்தார். இந்நிலையில் ரஷ்யாவைச் சேர்ந்த முந்தைய உலக சாம்பியனான விளாடிமிர் கிராம்னிக் என்பவர் டிங் லைரன் சிறுபிள்ளைத்தனமான தவறை செய்ததாலேயே Gukesh வெற்றி பெற்றதாகவும் அவரது வெற்றியின் மூலம் செஸ் விளையாட்டிற்கே முடிவு ஏற்பட்டுவிட்டதாகவும் விமர்சித்திருந்தார். மற்றொரு முன்னாள் செஸ் உலக சாம்பியனான மேக்னஸ் கார்லசன் Gukesh டிங் லைரன் இருவரும் விளையாடியது இறுதிச் சுற்றை போல இல்லை என்று கூறியிருந்தார். இதையடுத்து இது போன்ற விமர்சனங்களை Gukesh கண்டுகொள்ள வேண்டாம் என்று ஐந்து முறை FIDE championship வென்ற இந்திய வீரர் Viswanathan Anand அறிவுறுத்தினார். இந்நிலையில் FIDE தலைவர் ஆர்காடி வோர்கோவிச் இந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், FIDE போட்டியின் இறுதிச் சுற்றில் Gukesh, டிங் லைரன் ஆகிய இருவரும் சிறப்பாக விளையாடினார்கள். எல்லா விளையாட்டிலும் எதிர்த்தரப்பினர் தவறு செய்வது இயல்புதான். தவறு செய்யாமல் கால்பந்து விளையாட்டில் கூட கோல் போட முடியாது. இந்த தவறை புரிந்து கொண்டு அதற்கேற்ப விளையாடிதான் மற்றொரு அணியினர் வெற்றி பெற முடியும் என்று ஆர்காடி வோர்கோவிச் பதிலடி கொடுத்துள்ளார்.